இரையேசுவன திறமை சகோதர சகோதரிகளை பனிரெண்டாவது அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம் விடுதலை பயண நூலில் இதுதான் பாஸ்கா கடந்து செல்லல் இந்த பாஸ்கா எப்படி கொண்டாடணும் எப்படி நீங்கள் கடந்து போகணும் என்ற அந்த வழிமுறைகளை இஸ் யாவே கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த ஒரு மிக முக்கியமான அதிகாரம் இது அவர்கள் எப்படி தயாரிக்கணும் என்பதையும் முதல் பாகத்திலே அவர் சுட்டி காட்டுகிறார் மூணு விஷயங்கள் ஒன்று நீங்கள் பாஸ்கா கொண்டாடும் பொழுது இது ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ஒரு ஆட்டுக்கடாயை வெட்டி அதனுடைய ரத்தத்தை உங்களுடைய நிலைகளை பூசுங்கள் ஏனெனில் இஸ்ரேல் மக்களுடைய தலைப்பேரான அனைத்து ஆண் பிள்ளைகளையும் அவர் போகிறார் அப்பொழுது கடவுள் கடந்து வரும் பொழுது இந்த இரத்தத்தை உங்கள் நிலையில் பார்க்கும் பொழுது உங்களை அவர் தப்புவிப்பார் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார் இதுதான் முதல் அடையாளம் அவர்களுக்கு அவர் கொடுப்பது இரண்டாவது நீங்கள் இந்த பாஸ்காவை கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக பாரோன் அரசன் உங்களை விரட்டி அடிப்பான் இப்பொழுது அந்த கொள்ளை நோயானது அவர்களை தாக்க பாரோன் அரசன் அதோ அவர்களையும் அந்த மக்கள் முழுவதையும் உங்களுடைய ஆடு மாடுகளை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேகமாக போங்க அப்படின்னு சொல்லி கூக்கரிடுவதையும் நாம் பார்க்கிறோம் மூன்றாவது எப்படி நீங்கள் கடந்து போகணும் என்பதை அந்த பாஸ்க எப்படி நீங்கள் கொண்டாடணும் என்பதையும் கடவுள் இந்த அதிகாரத்தில் அவங்களுக்கு எடுத்து வைக்கிறார் கிட்டத்தட்ட நானூற்று முப்பது ஆண்டுகள் அவர்கள் அடிமைத்தனமாக இருந்து நானூற்று முப்பதாவது அந்த ஆண்டில் அந்த நாளில் அவர்களை இதோ எகித்து நாடிலிருந்து கடந்து போக செய்கிறார் அந்த கடத்தலை கொண்டாடக்கூடிய அந்த முறைகளையும் அவர்களுக்கு எடுத்து வைக்கிறார் என் அன்பு சகோதரமே இந்த அதிகாரத்தை நாம் உள்வாங்கும் பொழுது ஒவ்வொரு பாஸ்காவும் நமக்கு இதோ முன்னுரைத்த முன்னுரைக்கக்கூடிய ஒரு முக்கியமான செயல்களை நாம் இங்கு கொண்டாடுகிறோம் ஏன்னா அன்றே கடவுள் சொல்லுறார் பாஸ்கா விழாவானது உன் வழி மரபினரிடையே தொடர்ந்து கொண்டாடப்பட வேண்டும் என்பதையும் கடவுள் வலியுறுத்துகிறார் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த பாஸ்கா விழாவை நாம் கொண்டாடும் பொழுது கடவுளுடைய வல்லமை உணர்ந்தவர்களாக நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்முடைய கட்டு அதாவது வேதனைகளிலிருந்து கடந்து போகக்கூடிய அந்த நிகழ்வை நினைத்து நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம் எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசைக்கும் ஆரோனுக்கும் பின்வருமாறு கூறினார் உங்களுக்கு மாதங்களுடைய தலையாதது இம்மாதமே ஆண்டில் உங்களுக்கு முதல் மாதமும் இதுவே இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் நீங்கள் அறிவியுங்கள் அவர்கள் இம்மாதம் பத்தாம் நாள் குடும்பத்துக்கு ஒரு ஆடு வீட்டிற்கு ஒரு ஆடு என்று தேர்ந்து கொள்ளட்டும் ஒரு ஆட்டினை உண்ண ஒரு வீட்டில் போதிய ஆட்கள் இல்லையெனில் என்போரின் எண்ணிக்கைக்கும் உண்ணும் அளவுக்கும் ஏற்ப அண்டை வீட்டாடை தேர்ந்து கொள்ளட்டும் ஆடு குறைபாற்றதாக கிடையாக ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும் தேர்ந்தெடுப்பது வெள்ளாட்டாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம் இம்மாதம் பதினான்காம் நாள் வரை அதை வைத்து பேணுங்கள் அந்நாள் மாலை மங்கு வேலையில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினுடைய அனைத்து சபையும் அதை வெட்ட வேண்டும் இரத்தத்தின் சிறு சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளினுடைய இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டத்திலும் பூச வேண்டும் இறைச்சியை அந்த இரவிலேயே உண்ண வேண்டும் நெருப்பில் அதனை வாட்டி புளிப்பற்ற அப்பத்தோடும் கசப்பு கீரையோடும் உண்ண வேண்டும் அதை பச்சையாகவோ நீரில் வேக வைத்தோ உண்ணாமல் தலை கால்கள் உட்பாகங்கள் முழுவதுமாக நெருப்பில் வாட்டி அதனை உண்ணுங்கள் அதில் எதுவுமே விடியற் காலை வரை மீதி வைக்க வேண்டாம் காலை வரை எஞ்சி இருப்பதை நெருப்பால் சுட்டெறியுங்கள் நீங்கள் அதனை உண்ணும் முறையாவது இடையில் கச்சை கட்டி கால்களில் காலணி அணிந்து கையில் கோல் பிடித்து விரைவாக உண்ணுங்கள் இது ஆண்டவரின் பாஸ்கா ஏனெனில் நான் இரவிலேயே எகிப்து நாடங்கும் கடந்து சென்று எகிப்து நாட்டில் மனிதர் தொடங்கி வரை அனைத்து ஆண்பால் தலைப்பீறு தலை சாகடிப்பேன் எகிப்தின் தெய்வங்கள் அனைத்தின் மேலும் நான் தீர்ப்பிடுவேன் நானே ஆண்டவர் ரத்தம் நீங்கள் இருக்கும் அந்த வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும் நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன் எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் போது கொள்ளும் கொள்ளை நோய் எதுவும் உங்கள் மேல் வராது இந்நாள் உங்களுக்கு ஒரு நினைவு நாளாக விளங்கும் இதனை ஆண்டவரின் விழாவாக நீங்கள் தலைமுறை தோறும் கொண்டாடுங்கள் இந்த விழா உங்களுக்கு நிலையான நியாயமாக இருப்பதாக ஏழு நாட்களுக்கு புளிப்பற்ற அப்பங்களையே உண்ணுங்கள் முதல் நாளிலேயே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து விடுங்கள் ஏனெனில் முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரை புளித்த அப்பத்தை உண்பவன் இஸ்ரேலிடமிருந்து விளக்கி வைக்கப்படுவான் முதல் நாளிலும் ஏழாம் நாளிலும் நீங்கள் புனித அவை கூடுவதற்கு அழையுங்கள் இந்நாட்களில் எவ்வேலையும் செய்ய வேண்டாம் ஒவ்வொருவரும் உண்ண தேவையான தேவையானதை மட்டும் நீங்கள் தயார் செய்யலாம் புளிப்பற்ற அப்ப விழாவை நீங்கள் கொண்டாட கொண்டாடி வர வேண்டும் ஏனெனில் இந்த நாளில்தான் உங்கள் படைத்திரளை நான் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்தேன் நீங்கள் இந்த நாளை தலைமுறைதோறும் கொண்டாடி நிலையான நியாயமாக கொள்ளுங்கள் முதல் மாதத்தினுடைய பதினான்காம் நாள் மாலை தொடங்கி அம்மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் மாலை வரை புளிப்பற்ற அப்பம் உண்ணுங்கள் ஏழு நாட்களாக உங்கள் வீடுகளில் புளித்த மாவு காணப்படவே கூடாது ஏனெனில் புளித்த அப்பத்தை உண்பவன் அந்நியனாகினாலும் நாட்டினுடைய குடிமகனானாலும் இஸ்ரேல் மக்கள் கூட்டத்திலிருந்து விலைக்கு வைக்கப்படுவான் நீங்கள் புளித்த அப்பம் உண்ணாமல் உங்கள் உறவிடங்களில் எல்லாவற்றிலும் புளிப்பற்ற அப்பத்தையே உண்ணுங்கள் மோசே இஸ்ரேலினுடைய பெரியோர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம் கூறியது நீங்கள் போய் உங்கள் குடும்பங்களுக்கு தேவையானபடி ஒரு ஆட்டுக்குட்டியை தேர்ந்து கொண்டு பாஸ்கா ஆட்டினை அடியுங்கள் ஈசோப்பு கொத்தை எடுத்து கிணற்றிலுள்ள உள்ள இரத்தத்தில் அதை தொய்த்து கதவின் மேல் சட்டத்திலும் இரு நிலைகளிலும் கிண்ணத்தில் உள்ள அந்த இரத்தத்தை பூசுங்கள் காலை வரையிலும் தன் வீட்டின் கதவை தாண்டி உங்களில் எவனும் வெளியே போகக்கூடாது ஆண்டவர் எகிப்தை தாக்குமாறு கடந்து செல்கையில் கதவின் மேல் சட்டத்திலும் இரு நிலைகளிலும் இரத்தத்தை கண்டு அக்கதவை கடந்து செல்வார் அழிப்பவன் உங்கள் வீடுகளில் புகுந்து தாக்குமாறு அவர் அனுமதிக்க மாட்டார் இவ்வார்த்தையை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிலையான நியமமாக கடைபிடியுங்கள் ஆண்டவர் வாக்களித்தபடியே அவர் உங்களுக்கு தரவிருக்கும் நாட்டிற்குள் நீங்கள் வந்து சேர்ந்த பின் இவ்வழிபாட்டை நீங்கள் நிறைவேற்றி வாருங்கள் உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து இவ்வழிபாட்டினுடைய கருத்து என்ன என்று கேட்கும்போது நீங்கள் இது ஆண்டவரின் பாஸ்கா பழி அவர் எகிப்தியரை சாகடித்த போது எகிப்துள்ள இசையல் மக்களினுடைய வீடுகளை கடந்து சென்றார் இவ்வாறு நம் வீட்டிற்கு அவர் மீட்பளித்தார் என்று கூறுங்கள் மக்களும் தலைவணங்கி தொழுதனர் இஸ்ரேல் மக்கள் போய் மோசைக்கும் ஆரோனுக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டபடி செய்தனர் நள்ளிரவில் அரசனாக இருந்த பார்வோனுடைய தலைமகன் தொடங்கி சிறையில் கடந்த கைதிகள் கைதியின் தலைமகன் வரை எகிப்து நாட்டின் எல்லா ஆண்பால் தலை பிறப்பையும் மற்றும் விலங்குகளின் அனைத்து ஆண்பால் தலையீடுகளையும் ஆண்டவர் சாகடித்தார் பார்வோனும் அவனுடைய அனைத்து பணியாளர்களும் எகிப்தியர் அனைவருக்கும் விழித்தெழு அனைவரும் விழித்தெழுந்தனர் எகிப்தில் பெரும் அழுகுரல் கேட்டது ஏனெனில் சாவு இல்லாத வீடு எதுவுமே இல்லை பார்வோன் மோசையையும் ஆர்வனையும் இரவிலேயே கூப்பிட்டு அவர்களிடம் நீங்கள் இஸ்ரேல் மக்களும் எழுந்து என் மக்களிடமிருந்து வெளியேறிச் செல்லுங்கள் போங்கள் நீங்கள் சொன்னபடியே ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் கேட்டபடியே உங்கள் ஆட்டு மந்தையையும் உங்கள் மாட்டு மந்தையையும் கூட்டிக் கொண்டு செல்லுங்கள் போய்விடுங்கள் எனக்கும் ஆசி கூறுங்கள் என்றான் நாட்டிலிருந்து விரைவில் போய்விடுமாறு எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை அவசரப்படுத்தினர் நாங்கள் எல்லாருமே சாகுகிறோம் என்றனர் மக்கள் பிசைந்த மாவு புளிக்கும் முன்னரே அதை எடுத்து மாவு பிசையும் அந்த பாத்திரங்களில் வைத்து தங்கள் போர்வைகளில் கட்டி மேல் எடுத்து சென்றனர் இஸ்ரேல் மக்கள் மோசையினுடைய வார்த்தையின்படி செயல்பட்டனர் அவர்கள் எகிப்தியரிடமிருந்து வெள்ளி அணிகலன்களையும் போர்வைகளையும் கேட்டு வாங்கினர் ஆண்டவர் எகிப்தியனுடைய பார்வையில் இம்மக்களுக்கு தயவு கிடைக்க செய்ய செய்தமையால் அவர்களும் இவர்கள் கேட்டதை கொடுத்தனர் இவ்வாறு எகிப்தியரை இவர்கள் கொள்ளையிட்டனர் இஸ்ரேல் மக்கள் ராம்சேஸிலிருந்து சுக்கோத்துக்கும் பெயர்ந்து சென்றனர் இவர்களின் குழந்தைகள் தவிர நடந்து செல்லக்கூடிய ஆடவர் மட்டும் ஏறத்தாழ ஆறு லட்சம் பேர் ஆவர் மேலும் அவர்களோடு பல இன பெருந்திரளும் ஆட்டு மந்தை மாட்டு மந்தை என்று பெருந்தொகையான கால்நடைகளும் புறப்பட்டு சென்றன எகிப்திலிருந்து கொண்டு வந்த பிசைந்த மாவை கொண்டு அவர்கள் சுட்டது புளிப்பற்ற அப்பங்கள் ஏனெனில் மாவு இன்னும் புளிக்காமல் இருந்தது அவர்கள் எகிப்திலிருந்து துரத்தப்பட்டதாலும் சற்றும் தாமதம் செய்ய இயலாமற் போனதாலும் தங்களுக்கென வழி வழியுணவு தயாரித்து வைக்கவில்லை எகிப்தில் குடியிருந்த இசையல் மக்கள் அங்கு வாழ்ந்த காலம் நானூற்று முப்பது ஆண்டுகள் நானூற்று முப்பதாம் ஆண்டு முடிவு பெற்ற அதே நாளில் ஆண்டவரின் படைத்திறனில் எல்லாம் எகிப்து நாட்டினின்றி வெளியேறியது எகிப்து நாட்டினின்று அவர்களை வெளியேறச் செய்தபோது ஆண்டவர் விழித்திரு விழித்திருந்த இரவும் இதுவே தலைமுறை தோறும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கென்று திருவிழிப்பு கொண்டாட வேண்டிய இரவும் இதுவே ஆண்டவர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி பின்வருமாறு கூறினார் பாஸ்காவின் ஒழுங்குமுறை இதுவே அந்நிய மக்கள் எவரும் இதை உண்ணலாகாது ஆனால் வெள்ளி காசுக்கு வாங்கின அடிமை எவனும் நீங்கள் விருத்த சேதம் செய்த பின் அவன் இதை உண்ணலாம் குடியேறியவரும் கூலி ஆட்களும் இதை உண்ண வேண்டாம் ஒரே வீட்டிற்குள் இது உண்ணப்பட வேண்டும் இரட்சி இறைச்சி எதுவும் வீட்டிலிருந்து வெளியே எடுத்து செல்லப்படல ஆகாது எந்த எலும்பையும் நீங்கள் முறிக்கக்கூடாது இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதுமே இதை கொண்டாட வேண்டும் அந்நியன் ஒருவன் உன்னோடு தங்கியிருக்க அவன் ஆண்டவருக்கு பாஸ்கா கொண்டாட விரும்பினால் அவன் வீட்டு ஆண்கள் அனைவருக்கும் விருத்த சேதனம் செய்தல் வேண்டும் அதன்பின் அவன் கொண்டாட முன் வரலாம் அவன் நாட்டு க குடிமகன்களோ குடிமகன்கள் போல் ஆவான் ஆனால் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவன் எவனும் இதை உண்ணாதிருப்பானாக நாட்டு குடிமக்களும் உங்களோடு தங்கியிருக்கும் அந்நியரும் சட்டம் ஒன்றே மோசைக்கும் ஆரோனுக்கும் ஆண்டவரிட்ட ஆணைப்படி இஸ்ரேல் மக்கள் அனைவரும் செயல்பட்டனர் அதே நாளில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை அவரவர் அணி வகுப்புகளின்படி எகித்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்தார் ரைசலான் இயேசுக்கே புகழ் மரியே வாழ்கேன்